lalgudi Sri Mahamariamman கோவில் 60ஆம் ஆண்டு பூச்சொரிதல் விழாவை முன்னிட்டு ஜல்லிக்கட்டு போட்டி 600க்கும் மேற்பட்ட காளைகளும் 300க்கும் மேற்பட்ட பங்கேற்று காளைகளை அடக்கி வருகின்றனர். திருச்சி மாவட்டம் லால்குடி தெற்கு வீதியில் ஸ்ரீ மகா மாரியம்மன் கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவில் பூச்சொரிதல் விழாவை முன்னிட்டு ஒவ்வொரு ஆண்டும் லால்குடி தெற்கு வீதியில் ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெறும் வழக்கம். இந்நிலையில் ஸ்ரீ மகா மாரியம்மன் கோவில் 60ஆம் ஆண்டு பூச்சொரிதல் விழாவை முன்னிட்டு ஜல்லிக்கட்டு போட்டி இங்கு நடைபெற்று வருகிறது. முன்னதாக மாடுபிடி வீரர்களுக்கு மருத்துவ பரிசோதனை செய்த பின்பு வாடிவாசல் அனுமதிக்கப்பட்டனர். அதேபோல ஜல்லிக்கட்டு காளைகளுக்கும் கால்நடை மருத்துவர்கள் பரிசோதனை செய்த பின்பு வாடிவாசல் அனுமதிக்கப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து போட்டியை லால்குடி வருவாய் கோட்டாட்சியர் சிவசுப்பிரமணியன் ஜல்லிக்கட்டு வீரர்களுக்கு உறுதிமொழி வாசித்த பின்னர் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்த ஜல்லிக்கட்டு போட்டியில் திருச்சி, தஞ்சாவூர், பெரம்பலூர், மதுரை, திண்டுக்கல், அரியலூர், புதுக்கோட்டை, சேலம் உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து 600க்கும் மேற்பட்ட காளைகளுக்கும் 300க்கும் மேற்பட்ட வீரர்களும் பங்கேற்றுள்ளனர். முதலில் கோவில் காளைகள் அவிழ்த்து விடப்பட்டது. பின்னர் போட்டி ஜல்லிக்கட்டு காளைகள் வாடிவாசலை கடந்து சென்றபோது ஜல்லிக்கட்டு வீரர்கள் காளைகளை அடக்கி வருகின்றனர். ஜல்லிக்கட்டு போட்டியில் காளைகள் அடக்கும் வீரர்களுக்கும் பிடிபடாமல் சென்ற காளைகளின் உரிமையாளருக்கும் பரிசுப் பொருட்கள் வழங்கி வருகின்றனர். லால்குடி சராக காவல்துறை துணை கண்காணிப்பாளர் அஜய் தங்கம் தலைமையில் 500க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். அரசு மருத்துவக்குழு மருத்துவர் ஜெயமுரளி, செல்வநாயகம் மற்றும் சுகாதார ஆய்வாளர் மதிவாணன் மற்றும் வருவாய்த்துறை கட்சியினர் துறையினர்.
லால்குடி தர்மலிங்கம் வந்து கட்டையை பேக்குது. சூப்பர் சூப்பர் சூப்பர். சூப்பர் சூப்பர். வானக்கரையான்பட்டினம் சதீஷ் மாடு. வானக்கரையான்பட்டினம் சதீஷ் மாடு. வானக்கரையான்பட்டினம் சதீஷ் மாடு. அருமையான வாயா. தமிழ் வெற்றி பெற்றார். வீரன் வெற்றி பெற்றார். மாடு வெற்றி பெற்றார். சூப்பர் மாடு. வீரன் வெற்றி பெற்றார். வீரன் வெற்றி பெற்றார்.
சூப்பர் சூப்பர் சூப்பரா போயிடுச்சு. அருமையா போயிடுச்சு.